எறிபத்தர்.
கரூர் திருச்சி அருகே உள்ள தலம். அங்கே புகழ்சோழன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவ்வூரிலே எறிபத்தர் என்ற ஒரு சிவனடியார் பரசு என்ற ஆயுதத்தை தாங்கியவர். எந்த அடியார்களுக்கு தீங்கு நேர்ந்தாலும் அந்த தீமையை உடனடியாக சென்று தடுப்பார். ஒரு நாள் அந்த ஊரிலே சிவகாமி ஆண்டார் என்ற அடியார் நந்தவனத்திற்கு சென்று மலர்களை பறித்து கொண்டு பூக்குடையிலே தொங்கவிட்டு கொண்டு கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். மன்னன் புகழ்ச்சோழனுடைய பட்டவர்த்தனம் என்ற யானைக்கு திடீரென்று மதம் பிடித்து விடுகிறது. விரைந்தோடி வருகிறது. பூக்கூடையை ஏந்திக் கொண்டிருக்கும் சிவகாமி ஆண்டாரை துன்புறுத்தி துதிக்கையால் அந்த மலரை எடுத்து கீழே சிதறச் செய்கிறது. சிவதா சிவதா என்ற சிவகாமி ஆண்டாருடைய ஓலம் எறிபத்தர் காதிலே விழுகிறது. ஓடோடி வருகிறார். வந்து மதம் பிடித்த அந்த யானையையும் அதனை காக்கத் தவறிய பாகர்களையும் காவலர்களையும் கொன்று வீழ்த்தி விடுகிறார். பகைவரால் பட்டத்து யானை இறந்தது என்ற ஒரு தவறான செய்தியை கேட்டு நால்வகை சேனைகளுடன் மிகவும் கோபமாக வருகிறான் சோழன். மாண்ட யானையின் அருகே பரசு தாங்கி தைரியமாக நிற்கும் எறிபத்தரை கண்டான். தொழுதான். சிவபிழை இல்லை என்றால் இவர் தண்டித்திருக்க மாட்டார் என்று எண்ணி என்ன நடந்தது என்ற முழு விவரம் அறிந்தார். யானைக்கு உரியவன் நான் என்பதால் எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கூறி என்னை வெட்டுங்கள், ஆனால் உங்களுடைய புனித பரசு என்ற ஆயுதத்தால் வேண்டாம், என் வாளாலே எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கேட்கிறான். அவனுடைய பக்தியையும் அன்பின் திறத்தையும் கண்டு வியந்து போகிறார் எறிபத்தர். வாளை வாங்கி தன்னையே கொல்ல நினைத்து வாளை கழுத்திலே வைக்கிறார். மன்னனோ திடுக்கிட்டு வாளை பிடித்து விலக்குகிறார். இறைவன் இவர்களுடைய அன்பின் திறத்திற்கு இறங்கி வருகிறார். யானையும் பாகரும் எழுந்தனர். கூடையிலே மலர்கள் நிறைந்தன. ஆக எறிபத்தர்க்கு அடியார்களுக்கு எய்தும் இடர்களையெல்லாம் களைந்து கொண்டு திருத்தொண்டு புரிந்து சிவலோகம் செய்து சிவகணங்களுக்கு தலைமையாகும் பதம் பெற்றார். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.
எறிபத்த நாயனார் வலமிருந்து இடம் தம் கையில் உள்ள தண்டில் தொங்கிய பூக்குடலையை யானை பறித்து சிதறியமையால் தம் இரு கைகளையும் உயரத் தூக்கி சிவதா சிவதா என்று முறையிடுதலும், அதனை அறிந்து வெகுண்ட எறிபத்தர் தன்னுடைய கையினால் உள்ள மழு ஆயுதத்தினால் யானையையும் பாகர்களையும் துணிதற்கு முற்படுதல். அடுத்ததாக எறிபத்தரால் தும்பிக்கை துண்டிக்கப்பட்ட யானையும் அதன் மேல் உள்ள பாகர்கள் இருவரும் மழுவினால் வெட்டுண்டு இறந்து கிடக்கும் காட்சி. எறிபத்தரை கண்ட புகழ்சோழன் என்ற மன்னன் யானை செய்த குற்றத்துக்காக என்னை கொன்று தண்டிக்க வேண்டும் என்று கூற தன் கையில் உள்ள உடைவாளினை எறிபத்தரிடம் தர அவர் தன் உயிரை துறவாது எறிபத்தர் அவ்வாளினை வாங்கிக் கொள்ளும் காட்சி.
இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர்க்கு அடியேன். இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர்க்கு அடியேன். எறிபத்தர்க்கு அடியேன்.
அமர் நீதியார் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகே பழையாறு என்ற பதியிலே வணிகர் குலத்திலே பிறந்தவர். அடியார்களுக்கு கருத்தறிந்து உதவி செய்வதை கடமையாக கொண்டவர். அவர்களுக்கு தேவையான உடைகளை கொடுத்து அவர்களை வணங்கி மகிழ்பவர். பழையாறுக்கு அருகிலே உள்ள திருநல்லூரிலே திருமடம் கட்டி திருவிழா காலத்திலே தன் சுற்றத்தார்களோடு அடியார்களுக்கு தொண்டுகளை பல செய்து வந்தார். இந்த தொண்டரின் அன்பின் திறத்தையும் தொண்டின் சிறப்பையும் பெருமையும் உலகிற்கு எடுத்து காட்ட அந்தணர் குல மலைவராக தண்டிலே இரு கோவணங்களையும் திருநீற்றுப் பையையும் ஏற்றி வந்தார் இறைவன். தன் இரு கோவணங்களுள் ஒன்றை அவிழ்த்து கொடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டி நீராடி வரச் சென்றார். ஒரு கால் வானத்திலே மேகமூட்டமாக இருப்பதால் மழை வந்து இந்த கோவணம் நனைந்து போகலாம், அப்பொழுது இது உதவும் என்று கூறிச் சென்றார். அமர் நீதியாரும் அடியார் தந்த கோவணத்தை தனி இடத்திலே பத்திரமாக வைத்தார்.
சிறிது நேரம் கழித்து மழையிலே நனைந்து நடுங்கிக் கொண்டு மடம் திரும்பினார். அடியார்களை சோதிப்பதையே தன் திருவிளையாடலாக கொண்ட பெருமான் அந்த கோவணத்தையும் மறையும்படி செய்தார். அடியார் மழையிலே நனைந்து கொண்டு வருவதைக் கண்ட அமர்நீதியார் விரைந்து சென்று துவட்டிக்கொள்ள துணி கொடுத்தார். இதெல்லாம் எதற்கு? நான் கொடுத்த கோவணத்தை எடுத்து வாரும், எதிர்பாராமல் மழை பெய்து ஈரமாகிவிட்டது என்றார் இறைவன். அமர்நீதியார் கோவணத்தை தாம் வைத்திருந்த இடத்திலே சென்று பார்த்தார். அங்கு காணவில்லை. சுற்றுமுற்றும் தேடினார். எங்கும் அகப்படவில்லை. தேடினார், பலனேதும் இல்லை. திகைத்தார், மலைத்தார். மனைவியுடன் கலந்து ஆலோசித்து என்ன செய்வது என்று பதபதைத்து நின்றார். அடியார் முன்னே சென்றார். அழகிய புதிய கோவணத்தை எடுத்துக்கொண்டு வேதனையுடன் தலை குனிந்து சென்றார். பொருட்தருள வேண்டினார். வேதியர், சிவனடியார்க்கு நல்ல கோவணம் கொடுப்பேன் என்று உலகம் முழுதும் பறைசாற்றிக் கொண்டு என் கோவணத்தை நீர் கவர்ந்து கொண்டது ஏன்? மிக நன்றாக இருக்கிறது என தீப்பொறி போல துள்ளி சினந்தார். இதனை கேட்டு தலைகுனிந்து உணர்விழந்து முகம் வெளுத்து, என்னை மன்னிக்க வேண்டும், என் பிழையை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இந்த கோவணம் மட்டுமன்றி நல்ல பட்டாடைகளையும் பொன்னையும் மணிகளையும் கொடுக்கிறேன், ஐயா என் பிழையை பொறுத்தருளுங்கள் என்று மன்றாடுகிறார். சினம் தணிந்தது போல பாவனை செய்த வேதியர் தண்டிலே இருந்த நனைந்த கோவணத்தை காட்டி, இதன் எடைக்கு ஏற்ப கோவணம் கொடுத்தால் போதும், பொன்னும் பொருளும் எனக்கு எதற்கு, அதனை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன் என்று கூறுகிறார். மனம் லேசான அமர்நீதியார் அடியார்களுக்காக இருந்த உடைகளை எடுத்து வந்தார். அதனை தராசு தட்டிலே வைக்கிறார். நிறை சரியாக நிற்கவில்லை. பிறகு தன் இடத்திலே உள்ள உடைகளையும் பட்டாடைகளையும் அடுக்குகிறார். அப்பொழுதும் நிறை சரியாகவில்லை. சித்தம் கலங்குகிறார். செய்வதறியாது திகைக்கிறார். குடியிருந்தவரோ அதிசயிக்கின்றனர். அடியாரின் அனுமதியோடு பசும்பொன், அவரிடத்திலே உள்ள நவமணிகள், வெள்ளி, பல உலோகங்கள் அனைத்தையும் தராசு தட்டில் இட, அப்பொழுதும் அந்த தராசு தட்டுக்கள் சமநிலைக்கு வராதது கண்டு, ஐயா, நானும் என் மனைவியும் மகனுமே எஞ்சியிருக்கிறோம், உங்களுக்கு திருவுளம் இருப்பின் நாங்களே இந்த தராசு தட்டில் ஏறுகிறோம் என்றார். அனுமதியும் பெற்றார். அமர்நீதியார், அவர் மனைவியார், மகனும் அடியார் பாதத்திலே விழுந்து எழ, இந்த திருவெண்ணெய்நல்லூர் மடத்தில் உண்மையான பக்தியுடன் பிழை எதுவும் புரியாமல் சத்தியமாக நான் தொண்டு செய்து வந்தது நிஜம் என்றால் இந்த தராசு சமமாக நிற்க வேண்டும் என்று திருநல்லூர் பெருமானை பணிந்து நமச்சிவாய மந்திரத்தை மனதிலே ஓதியபடி மூவரும் தட்டின் மேல் ஏறி அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதால் முறைப்படி ஓதினர். என்ன அதிசயம்! கோலின் இரண்டு தட்டுகளும் சமமாக நின்றன.
பூமழை பொழிந்தது. அடியவர் மறைந்தார். வானத்திலே தூய ஒளி தோன்றியது. அம்மையப்பராக காட்சி தந்தார். பெருமானை வணங்கினர். அத்தராசு தட்டே விமானமாக சிவலோகம் சென்றது. இறைவனை கண்டு வணங்கி மகிழும் வாழ்வு பெற்று இன்புற்றனர். அமர்நீதி நாயனார். அமர்நீதியார் பிரம்மச்சாரியாக வந்து இறைவர் பணித்த வண்ணம் அவரது கோவணத்தை தராசின் ஒரு தட்டில் வைத்து அதன் மற்றொரு தட்டில் தன்னிடத்தே உள்ள துணிமணிகள், பொன், நவமணி திரள் முதலிய பல வகை பொருள்களையும் வைத்து கோவணத்தட்டு நேர் நில்லாமல் போக அந்த பிரம்மச்சாரியாக வந்த இறைவனின் இசைவை பெற்றுக்கொண்டு மனைவியும் தன் குழந்தையோடு அந்த தராசு தட்டில் ஏறி அமர்கிறார். அப்பொழுது அந்த இரண்டு தட்டுகளும் ஒத்து நேர் நிற்றலும் அந்த நேரத்திலே நல்லூர் இறைவன் அம்மையப்பராக விடையின் மேல் தோன்றி அருள் புரியும் காட்சி. தராசின் வலப்பக்கமுள்ள தட்டிலே பொன் மணி திரள் முதலிய பொருள்களுடன் அமர்நீதியாரும் அவர் மனைவியாரும் அவ்விருவருக்கும் இடையிலே அவர்களது குழந்தையும் உள்ளது. இடப்பக்கத்திலே உள்ள தட்டில் இறைவரது கோவணம் ஒன்று மட்டும் இருக்கிறது. அத்தட்டின் அருகே அந்த பிரம்மச்சரியின் உருவம், இடது கையிலே கோலும் இறைவன் நிற்கும் கோலமும், அதனை அடுத்து இறைவர் விடையின் மேல் உள்ள கோலத்தையும் இந்த சிற்பத்திலே நன்கு நாம் காணலாம்.
ஹலீமெல் முல்லையந்த அமர்நீதிக்கும் அடியேன். ஹலீமெல் முல்லையந்தார் அமர்நீதிக்கும் அடியேன். ஆரூரல் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஆரூரல் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.